அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இயலாமையும் நோயும் முதுமையும் வரும்போது, மரணத்தின் விளிம்பை தொடும்போதும் மனிதன் நன்மை பெற வேண்டும் என்ற நோக்கில் தர்மம் செய்திட முயல்கின்றான். இந்த தர்மங்களுக்கு உரிய நன்மை உண்டு என்றாலும், இளமை காலத்திலும் ஆரோக்கியம் இருக்கும் போதும் இன்னும் பொருள் சேர வேண்டும், சொத்து பெருக வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ள நேரத்திலும் தர்மம் செய்தால் ஏழ்மை ஏற்படலாம், சொத்து குறையலாம் என எண்ணும் நேரத்திலும் தர்மம் செய்வதே சிறந்த தர்மம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் சிலரோ தர்மமே செய்ய மாட்டார்கள். கஷ்டப்படும் உறவினர்களை தங்களிடம் நெருங்க கூட விட மாட்டார்கள். ஆனால் மரண பயம் வந்து விட்டாலோ அவருக்கு அதை கொடு இதை கொடு என்று கூறுவார்கள். ஆனால் அதற்குள் அவர் இறந்துவிட அவரின் பொருட்களும் சொத்துக்களும் வாரிசுகளுக்கு போய் சேர்ந்துவிடும். சொல்லியும் பயனில்லாத போது அல்லது சொல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுவிடும். இப்படி ஒரு நிலை ஏற்படும் முன் தர்மம் செய்வதே சிறந்ததாகும். எனவே இளமையும் ஆரோக்கியமும் சொத்து பெருக்கம் உள்ள போதே தர்மம் செய்வதே சிறந்த தர்மம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறைத்தூதர் அவர்களே, தர்மத்தில் மிகச் சிறந்தது எது என்று கேட்டார்கள். நீ ஆரோக்கியமானவராக, பொருளாசை உள்ளவராக, செல்வத்தை விரும்புகின்றவராக, ஏழ்மையை வெறுப்பவராக நீ இருக்கும்போது நீ தர்மம் செய்வதுதான் சிறந்த தர்மமாகும். மேலும் உனக்கு மரணம் தொண்டைக்குழியை அடைக்கும். இன்னாருக்கு இவ்வளவு இன்னாருக்கு இவ்வளவு என நீ கூறுவாய். ஆனால் அது மற்றவருக்கு உரியதாகிவிடும். அதாவது மரணம் ஏற்படும் வரை நீ தர்மம் செய்வதை தாமதப்படுத்துவதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். இந்த ஹதீத் நூல் புகாரி 2748 நூல் முஸ்லிம் 1713 நூல் அபுதாபுத்திலும் நூல் நசாயி நூல் அகமதிலும் இடம்பெற்றுள்ளது. இன்ஷா Allah நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது, நம்மளிடம் பொருளாதாரம் இருக்கும்போதே நம் இளமையாலேயே தர்மம் அதிக அதிகமாக செய்ய Allah அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.